யாரெல்லாம் ராகு கேதுவினால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ராகுவை போல கெடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுன்னா என்னன்னா சிற்றின்பம். சிற்றின்பத்துக்காக என்ன வேணா செய்வாங்க, என்ன வேணா செய்வாங்க. ஒரு போதை கிடைக்குதுங்கிறதுக்காக என்ன வேணா செய்வாங்க. ராகு நினைச்சா ஒருத்தனை தூக்கி விடவும் முடியும், ஒருத்தன் புத்தியை கெடுத்து அவன் மண்டைக்குள்ள பூந்து அவனை மெண்டலாக்கவும் முடியும். ஒருத்தனுக்கு பைக் ஆக்சிடென்ட் நடக்குது, கார் ஆக்சிடென்ட் ராகு தான் காரணம், ராகு தான். ஒருத்தருக்கு மின்சார ஆக்சிடென்ட் ஆகுது, ஒருத்தருக்கு ஃபயர் ஆகுதுன்னா அதுக்கு வந்து காரணம் செவ்வான்னு சொல்றாங்க. உலகெங்கிலும் இருக்கும் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தீங்குகள். யாரெல்லாம் ராகு கேதுவினால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ராகுவை போல கெடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சார், ராகுனா சிற்றின்பத்தின் அதிபதினு பேர். யாரெல்லாம் தீர்த்தவாரியோ அதெல்லாம் ராகு தான். யாரெல்லாம் இல்லீகல் அஃபேர்ஸ் சைடில் ஒரு பிட்டு வச்சு ஓட்டுறானோ அதெல்லாம் ராகு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுன்னா என்னன்னா சிற்றின்பம். சிற்றின்பத்துக்காக என்ன வேணா செய்வாங்க, என்ன வேணா செய்வாங்க. ஒரு போதை கிடைக்குதுங்கிறதுக்காக என்ன வேணா செய்வாங்க. இந்த மாதிரியான சில்லற வேலைகள் எல்லாத்துக்கும் ராகு தான் இன்சார்ஜ். ராகு நினைச்சா ஒருத்தனை தூக்கி விடவும் முடியும், ஒருத்தன் புத்தியை கெடுத்து அவன் மண்டைக்குள்ளே பூந்து அவனை மெண்டலாக்கவும் முடியும். ஸோ ராகுவால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசிகள் யார்? அதே மாதிரி ஜாதகத்தில் ராகுவை என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஆக்சிடென்டல் இன்சார்ஜ்னு சொல்கிறாங்க. ஆக்சிடென்டல், இந்த ராகு பகவான் கெட்டு போனால் ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த ஒருத்தனுக்கு பைக் ஆக்சிடென்ட் நடக்குது, கார் ஆக்சிடென்ட் ராகு தான் காரணம், ராகு தான். ஒருத்தருக்கு மின்சார ஆக்சிடென்ட் ஆகுது, ஒருத்தருக்கு ஃபயர் ஆகுதுன்னா அதுக்கு வந்து காரணம் செவ்வான்னு சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மர்மமாக வீட்டுக்குள்ளே வந்து மறைந்திருக்கக்கூடிய இடங்கள், பெட்டிக்குள்ளே இருக்கிற பணம் காணா போகுது, இதெல்லாம் விஷயங்கள்லாம் சனின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு காரகத்துவம் இருக்குது. அவ்வகையில் ராகுவுக்கு காரகத்துவமாக எதை சொல்கிறாங்கன்னா ஒருத்தனை கெடுத்து குட்டிச்சவராக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எல்லாமே ராகுவை தான் சொல்கிறாங்க. அவனோடையே இருந்து அவன் புத்தியை கெடுத்து அவனுக்கு ஒரு பெண்ணோட தொடர்பை உண்டாக்கி அவன் மான மரியாதையை கெடுத்து குடும்பத்தை ரெண்டா பிரித்து, ராகுவை வந்து டைவர்ஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. ராகு இருந்தா நல்லா இருக்கிற குடும்பம் பிரிஞ்சிடும். ராகு இருந்தா, சார் பயமுறுத்தாதீங்க சார், ராகு இருந்தா நல்லா இருக்கிற குடும்பம் பிரிஞ்சிடும். நமக்கு ஒரு பொண்டாட்டி வேண்டாம், நமக்கு 2-3 பேர் இருந்தால் நல்லா இருக்குமேனு தோணும். இதெல்லாம் காரணம் யாருன்னா ராகு தான். இந்த ராகு தான் 2 திருமணம் பண்ணி வைக்கிற கார்டெல்லாம் இவர் தான். இந்த ராகு வந்தால் யாரெல்லாம் ஜாகிரதையாக இருக்கணும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ராசியாக யாரை பார்க்க போறோம்னா மிதுன ராசிக்காரர்கள். ராகுவுக்கு பிடிக்காத இடம் எதுன்னா சூரியனுடைய காரகத்துவம். ராகு வந்து சூரியனை முழுங்கிறது தான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. கேது சந்திரனை முழுங்கிறது தான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு சூரியனை முழுங்குறாருன்னா சூரியனுடைய காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இதில் அடக்கம். சூரியனுடைய காரகத்துவம்னா என்ன அப்படின்னா பித்ருகாரகம் என்று பொருள். பித்ருகாரகம்னா என்ன?
சூரியனுடைய காரகம் அப்பா, பித்ரு, அப்பா, பிதா. அந்த பிதாங்கிற ஸ்தானத்தை உடைய விஷயங்கள்ல ராகு பாதிப்பார். ராகு வரவே வரக்கூடாத இடங்கள் அப்படின்னு இருக்கு. அதுல முதல் இடம் 9. 9ஆம் வீட்டுக்கு ராகு பகவான் வரும்போது அப்பாவை கொன்றுவார். அப்பாவை ஏதாவது பண்ணிடுவார். அப்பாவை ஐசியூலையாவது படுக்க வைப்பார். இந்த ராகு வந்து 9ஆம் வீட்டில் இருந்தால் அப்பாவிற்கு பேராபத்து. இந்த ராகு எங்க இருக்கார், யாருக்கு இருக்கார்? மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். அப்போ எங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு சார், எங்க அப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலைசேஷனா இருக்கு, ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க பாத்துக்கணும். இந்த ராகு பகவான் 9ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது உங்க அப்பாவுக்கு மிக மோசமான ஒரு நேரம். அப்ப என்ன பண்ணணும்? அம்மாவை நம்ம என்ன பண்ண சொல்லணும்? சுமங்கலி பூஜைகள் பண்ண சொல்லணும். சுமங்கலிகளுக்கு தானங்கள் பண்ண சொல்லணும். முக்கியமா மாரியம்மன், திருவேற்காடு கருமாரியம்மன் மாதிரி காளி, அந்த மாரியம்மனுக்கு நீங்க வந்து பூசைகள் செய்து பட்டு புடவைகள், சிகப்பு கலர் புடவைகள்லாம் நீங்க தானம் பண்ணணும். சுமங்கலிகள்கிட்ட நிறைய ஆசீர்வாதங்கள் பெறணும். பட்டாதான் அப்பாவுக்கு உடல்நல சரி. ஒன்று, எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு, எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் இருக்கு. ஆனால் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றேன், அவ்வளவுதான், பயப்பட வேண்டாம். 9ஆம் வீட்டில் ராகு பகவான் வருகிறார். அடுத்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஆளு கடகராசிக்காரர்கள். இருந்திருந்து இப்பதான் ஏழரை சனி விட்டுட்டு போனா, அடுத்த ரவுண்டு இப்போ ராகுவா, ராகு 8ஆம் வீட்டில் வரும்பொழுது இந்த பைக் ஸ்டண்ட் பண்றது, இந்த கையை விட்டுட்டு ஓட்டுறது, அப்படி ஓட்டிக்கிட்டே தலையை சீவுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா அப்படியே கொண்டு போய் வண்டி ஓட வேண்டியதான். ஸோ ஆக்சிடென்டல் பீரியடுங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். வண்டியே ஓட்டக்கூடாது. நீங்கள் வண்டி ஓட்டினா டிரைவர் ஓட்டுவார், நீங்கள் லெஃப்டில் உட்காந்து போகணும். நீங்கள் ஒரு கால் டாக்ஸி மாதிரி தான் உங்கள் வண்டியை ஹேண்டில் பண்ணுமே தவிர நீங்களா வண்டி ஓட்ட கூடாது. இதை நீங்கள் பத்திரமா மனசில் வச்சுக்கணும், மனசில் எழுதி வச்சுக்கணும். கடகராசிக்காரர்கள் வண்டி ஓட்டக்கூடாது, வண்டி ஓட்ட மாட்டேன். யாராவது ஒருத்தர் வண்டி ஓட்ட சொன்னால் கூட அவசரத்துக்கு கூட நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. வண்டி எடுத்து ஓட்டினீங்கன்னா தேவையில்லாத பொருட்செலவு மட்டும் கிடையாது, உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆபத்தான நேரம். எதில் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் ராகு வந்தால் ஆயுள் பாவம் என்பது நிச்சயம் பாதிக்கப்படும், கண்டங்களால் நிச்சயம் பாதிப்பு வரும். அடுத்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடியது நம்ம சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு 7ல ராகு. அந்த உங்களுக்கு தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு பாயிண்ட். எதுக்கு பொண்டாட்டி தன்ன உங்களுக்கு தான் எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு, இதெல்லாம் நீங்கள் தான். காரணம் சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டிலே ராகு பகவான் வந்துட்டார். 7ஆம் வீட்டில் ராகு பகவான் வரும்போது உங்களுக்கு பத்தாது, உங்களால் சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சேட்டையை பண்ணி அன்பே ஆறு உயிரேன்னு பக்கத்து வீட்டுக்காரிக்கு மெசேஜ் அனுப்பி அவ கொண்டாந்து உங்கள் வீட்டில் ஒய்ஃபுக்கு காமிச்சு நல்லா இருந்த ஃபேமிலியில் தேவையில்லாமல் அடி வாங்குவீங்க. ஸோ சேட்டைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையில்லாத வேலை இது, உங்களுக்கு தேவையான வேலையை மட்டும் பாருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுக்கு மனசை கிறுக்கு பிடிக்க வைக்கிற நேரம் இந்த நேரம் தான். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள். 4ஆம் வீட்டிலே என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் 4ஆம் வீட்டிலே ராகு வருகிறார். பெயர் கெடும். உங்களுக்கும் அன்னாருக்கும் என்ன தொடர்புன்னு உங்க காதுபடவே கேட்பாங்க. என்ன நீ எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்க, என்ன நீ எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு உங்கள் வாழ்க்கை துணையே கேட்பார். இது வரைக்கும் உங்களை சந்தேகப்படாத உங்களோட ஹஸ்பண்டோ, இது வரைக்கும் உங்களை சந்தேகப்படாத உங்களோட ஒய்ஃபோ உங்களை சந்தேகப்படுவாங்க.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ராகு நாலாம் வீட்டில் வரும்பொழுது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும். முக்கியமா கற்பு. அப்படியா குருஜி? Thank you Guruji. நிறைய பேர் இங்கே கற்பு கெடுன்னா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறான். அப்படியா, என் கற்பு கிடப்போகுது, ஐ ஜாலி சார். நல்லா புரிஞ்சுங்க, எதுவுமே ஜாலியாக இருக்கிற வரைக்கும் ஜாலி தான். ஃபேமிலியை பாதிக்கும் போது தான் தெரியும் அதனுடைய வேல்யூ. சின்ன விளையாட்டு தான், விளையாட்டுக்கு பண்ணது தான், சும்மா ஏதோ ஒன்று ஜாலியாக மெசேஜ் அனுப்பியிருப்பேன், அது இவ்வளோ பெரிய தாக்கத்தை டைவர்ஸ் வரைக்கும் கூப்பிட்டு போய் விட்டுரும். ஸோ அப்போது விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசி யாருன்னா கும்பராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரனா அது பரவாயில்ல, படுத்துட்டு இருக்கும்போது ஏதாவது பொம்பளை பொண்ணுங்க ஞாபகம் வரும், அவ்வளோதான். நீங்கள் இதே கிறுக்கிலேயே தான் திரிவீங்க. காரணம் என்னன்னா கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் ராகு வந்துருச்சுன்னா உடம்புலயே பாம்பு உட்காந்துருக்கிற மாதிரி எந்நேரமும் தீர்த்த வரி தான். ஃபுல் டைம் காலைல ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் பாட்டிலுக்கு ஓய்வே கிடையாது. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு போதும்பா, உங்கள் கோப்பைக்கு இப்போல்லாம் போதும், உடம்பு கெடுத்துக்காதீங்க. கும்பராசிக்காரர்கள் பெரும் குடிமகனாக, குடிமகனே இந்த வருடம் நீங்கள் தான் குடிமகன். இப்போ அதை எழுதி வச்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்கள் குடிச்சிக்கிட்டே இருப்பீங்க, காலைல ஆரம்பிச்சு நைட் வரைக்கும் குடிப்பீங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு ராசியிலேயே ராகு, ராகு ஆசைப்படுற எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆசை வரும். குடிக்க சொன்னால் குடிப்பீங்க, வேற ஏதாவது சேட்டை பண்ண சொன்னால் சேட்டை பண்ணுவீங்க, பயப்படவே மாட்டீங்க. என்ன ஆயிரப்போது போய் பார்த்துக்கலாம், பார்ப்போம், என்ன தான் செஞ்சிருவாங்க பார்த்துடலாம் அப்படின்ட்டே போய் மோதுவீங்க. அடுத்ததாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மீனராசிக்காரர்கள். உங்களுக்குனே ஒரு கேரக்டர் எங்கிருந்தா ஜம்ப் பண்ணி வருவான். ஜம்ப் பண்ணி வந்து உங்களை ஜாமீன் கையெழுத்து போட வைப்பான். உங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க. இன்னொருத்தரை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, எல்லா சேட்டையும் நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவீங்க, இவர் நல்லா வேலை வைப்பார், எனக்காக அவனை சேர்த்துக்கோம்பீங்க. அது போனால் அங்கே திருடிட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் அந்த பொருளுக்கு நீங்கள் காசு கொடுத்துட்டு அலையணும். அந்த மாதிரியான தேவையில்லாத ரெக்கமெண்டேஷன்ஸ் போன்றவெல்லாம் ஏற்படும். ஆக ராகுவினால் கெடுதல் ஏற்படக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன இந்த ராசிகள் தான். இவர்கள்லாம் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரெண்டே பேர், the great Simmam and the great Kumbam. அதில் சிம்மம் கூட பரவாயில்ல சார். கும்பராசிக்காரர்களே ரொம்ப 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 ஜாக்கிரதையாக உங்களுடைய உணர்வுகளை அடக்கி, ஆனால் கண்ட்ரோல் கண்ட்ரோல் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கலாம். ஸோ ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பார்த்தோம். தொடர்ந்து பேசிட்டே இருக்க குருஜி, ஜாலியாக இருக்குது கேட்குறதுக்கு. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்க புக்கிங் செய்து கொள்ளுங்கள். தினமும் உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே நடக்கக்கூடிய வேள்விகளில் யாகங்களில் புக்கிங் செய்து கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் நேரில் கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.